அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது பிறந்திருக்கக்கூடிய ஜூன் மாதத்தினுடைய கடைசி இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது, நாம் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம், என்ன விஷயங்களை செய்யக்கூடாது, இதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர், உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிவபெருமானினுடைய பரிபூரண அருள் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள், அதாவது ஜூன் மாதம் முடிவு வரைக்கும் பார்க்கும்போது கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா, ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன், தைரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி ராகு அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் தேதி புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. எட்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இருபத்தி இரண்டாம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எந்த காரியத்தை எப்படி செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு மனதுக்குள்ளே போடக்கூடிய திட்டங்களை ரகசியமாக வைத்து காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பணவரத்து அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் இருக்க பெறும். தங்களுடைய கடும் முயற்சிகள் தங்களுக்கு சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தலாம். சுதந்திர எண்ணம் தங்களுக்கு உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தங்களுக்கு மன நிறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய கடைசி இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் சில கஷ்டங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. ஆனாலும் தங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் விவேகத்தாலும் அவற்றை சமாளிக்க முடியும். அதனால பெரிய அளவில் கவலையோ பயமோ கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நண்பர்களின் உதவியால் தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தில் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மாறும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது.
மற்றொரு பக்கம் அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். சந்தையில் சிக்கிய பணம் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்பு கிடைக்கப்பெறும். வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானமும் வரும். ஐடி துறையில் இருப்பவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னே கூட சொல்லலாம். அதே சமயம் உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப விஷயங்கள்ல தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது. அதே சமயம் தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு மாத இறுதிக்குள்ள சரியாகவும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல சில குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பணியிடத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்துல சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருக்க பாருங்க. சரியான நேரத்துல தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரலாம். உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல சில ம சில பல நல்ல மாற்றங்களையும் நீங்க எதிர்கொள்ளலாம். தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். வேலையில மேல் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களினுடைய ஆதரவு ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவியும் செய்வாங்க. காதல் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. அதே சமயம் நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்யவும் நீங்க திட்டம் போடலாம். இந்த காலகட்டத்துல நேரம், பணம், சக்தி ஆகியவற்றை நீங்க சரியா பயன்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. இதனால பட்ஜெட் வந்து பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சில கஷ்டங்களும் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இருந்தாலும் உங்களுடைய அறிவாற்றலால் அவற்றை சமாளித்தும் விடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். நண்பர்கள் தங்களுக்கு எல்லா வகையிலையுமே உதவியும் செய்வாங்க. எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அவர்கள் தங்களுக்கு தீங்கு விளைவிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய இலக்குல நீங்க கவனத்தை செலுத்துறது நல்லதுங்க.
வியாபார சம்பந்தமாக பயணம் செய்ய வாய்ப்புகள் இருக்கும். பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்க. எந்த முடிவும் எடுக்கும்போது உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்க. அதே மாதிரி காதல் உறவுலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க பாருங்க. கஷ்டமான நேரத்துல தங்கள் துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. அதனால கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தங்கள் குழந்தைகளால் நல்ல செய்தி கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மொத்தத்தில் இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் கெட வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த நேரத்தில் பருவகால நோய்களும் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து தங்களை தொந்தரவும் செய்யலாம். வண்டி ஓட்டும் போது கவனமாக இருங்க. அடிப்படை வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கும் நல்ல செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தீர ஆரம்பிச்சிடும். நீதிமன்ற வழக்கு இருக்கு அப்படின்னா தங்களுக்கு அது சாதகமான தீர்ப்பு வரவும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. மேலும் செல்வாக்கு மிக்க ஒருவரினுடைய உதவியால் அரசாங்க திட்டங்களில் சேர வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலத்தில் வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கவலைப்பட வேண்டாம். காதல் உறவை வலுப்படுத்த தங்களுடைய காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளுங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். வேலைக்கு நடுவுலையும் உங்களுடைய துணைக்காக நேரத்தை நீங்க ஒதுக்கவும் ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு எல்லா வேலையிலையுமே பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் தங்களுடைய முடிவுகளை வந்து பாராட்டவும் செய்வாங்க. இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காதல் பார்ட்னருடன் சண்டை நடந்தவங்க மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகள் மற்றும் வேலை விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். எந்த வேலையையும் மற்றவர்களை நம்பி விடாமல் நீங்களே செய்ய முயற்சி பண்ண பாருங்க. குறிப்பாக து கூட்டு கூட்டு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா பண விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. எந்த திட்டத்தில் சேர்வதற்கு முன்பாகவும் அதன் விதிமுறைகளை படிச்சுட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பிரச்சனை வரலாம். இந்த காலத்தில் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. உணவு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் தவறான புரிதல் காரணமாக உறவினர்களுடன் சண்டை சச்சரவும் வரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை சரி செய்ய முயற்சி பண்ணுவாங்க. இருப்பினும் கொஞ்சம் கனிவோடு நடந்து கொள்ள பாருங்க.
கா வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலைகள் வந்து தங்களுக்கு சாதகமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வீட்லேயும் சரி வேலையிலையும் சரி அனைவரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில் நல்ல பலன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய திறமையை அதிக அளவில் வெளிக்கொண்டு வர வேண்டியதாகவும் இருக்கலாம். கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். இந்த காலம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஆரம்பத்தில் குடும்பத்திலையும் வேலையிலையும் அனைவரினுடைய ஆதரவு கிடைக்கும். சரியான நேரத்தில் நல்ல முடிவுகளையும் எடுப்பீங்க. தேர்வுக்கு தயாராகிறவங்க இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுபவர்களுக்கு, வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் உறவுல சில பிரச்சனைகள் வரலாம். தங்களுடைய காதல் கதையில மூன்றாம் நபரும் வரலாம். இதனால மன அழுத்தமும் ஏற்படலாம். சகோதரர் அல்லது சகோதரியுடன் சண்டையும் வரலாம். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வருவது அனைத்து வித நன்மைகளையும் ஏற்படுத்தும். செவ்வாய் வெள்ளி தோறும் அம்பல் வழிபாடு மிக மிக நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.